ராமராமா. சோமவாசரஹ, அதாவது திங்கட்கிழமை 15ஆம் தேதி டிசம்பர், விஸ்வாவசு வருடம் கார்த்திகை மாசம் 29ஆம் தேதி, கிருஷ்ணபக்ஷ ஏகாதசி திதி, நட்சத்திரம் சித்ரா நட்சத்திரம், மதியம் 1:46 வரை, பின்பு சுவாதிய நட்சத்திரம், சோபன யோக பவகரணம், சர்வ ஏகாதசி, ராகுகாலம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை, யமகண்டம் காலை 10:30 மணி முதல் 12 மணி வரை.
நாளைய தினம் மார்கழி மாத பிறப்பு. இந்த மாதத்தின் சிறப்பை பற்றி கூறவும்.
மாசானாம் மார்கசீர்ஷோஸ்மி அப்படின்னு பகவான் மாசங்களுக்குள் நான் மார்கசீர்ஷ மாசமாக இருக்கேன் அப்படின்னு சொல்றார். அதுலயும் இந்த தனுர் மாசம், தனுராசியில சூரியன் சஞ்சரிக்கக்கூடியதான தனுர் மாசம் மார்கழி மாசம் ரொம்ப உயர்வான மாசம். இந்த மாசம் முழுவதும் தேவதைகளுக்கு விடியற்காலை உஷக்காலம், தேவதைகளுக்கு ஒரு வருஷம், மனிதனுடைய ஒரு வருஷம் அவர்களுக்கு ஒரு நாள். அப்ப இந்த மார்கழி மாசம் முழுவதும் அவர்களுக்கு உஷக்காலம், பிரம்ம முகூர்த்தம். அதனால இந்த மாசத்துல உஷக்காலத்துல பிரம்ம முகூர்த்தத்துல நாம் பண்ணக்கூடியதான வழிபாடுகள் அனைத்தும் 1000 மடங்கு பலனை அளிக்கும் அப்படின்னு சாஸ்திரம் சொல்றது. அதனாலதான் இந்த மார்கழி மாசத்துல விடியற் காலையில சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னாடி ஆலயங்கள்லாம் சிறப்பான வழிபாடு நடைபெறுகிறது. அபிஷேகங்கள், ஆராதனைகள் மற்றும் வீதிகள்ல பஜனைகள், பகவன் நாம சங்கீர்த்தனங்கள் இதெல்லாம் விசேஷமாக நடைபெறுகிறது. நாம் அனைவரும் இதுல கலந்துக்கணும். மார்கழி மாசம் 30 நாளுமே வீதி பஜனைகள்ல கலந்துக்கணும். ஆலயங்களுக்கு போய் பகவானை தரிசிக்கணும், சிறப்பான பூஜைகள் செய்ய வேண்டும். இப்படி இந்த மாசம் முழுவதும் விடியற் காலையில எழுந்துண்டு ஸ்நானம் பண்ணி வாசல்ல கோலம் போட்டு, சாணம் தெளிச்சு கோலம் போட்டு, பகவத் சன்னதியில தீபங்களை ஏற்றி பகவன் நாமாக்களை சொல்லி பூஜை செய்ய வேண்டியதான மாசம் இது. ராமராம்.